திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் வீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கைவேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் ரொம்ப முக்கியமான ஒரு தினம். அதாவது சதாகாலம் முருகநாமத்தையே சொல்லிட்டு இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு ரொம்ப அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினம் தைப்பூச திருவிழா. இந்த தைப்பூச திருவிழா 10 நாளைக்கு முன்னாடி கொடியேற்றத்தோட ரொம்ப அழகாக முருகர் கோயில்களில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, போன வருஷம் மலேசியாவில் இந்த தைப்பூசம் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை. சில முருக பக்தர்களை பார்த்துட்டு அப்பாப்பா இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பக்தி இருக்காங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அதாவது அவங்க எடுத்துகிட்டு வரக்கூடிய காவடி, அந்த அழகு குத்தி அந்த காவடி எடுத்துகிட்டு வரதை பார்த்தா நம்மளுக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பழனி முருகர் கோயிலுக்கு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, இந்த மாதிரி காவடி எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு உலகெங்கும் இருக்கக்கூடிய முருகாலயங்களில் ரொம்ப விசேஷமான நாளாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது தைப்பூச திருவிழா. நான் இன்றைய தினத்தில் திருப்பூரில் அங்கே மங்களம் அப்படிங்கிற இடத்துல வேலாயுதபாளையம் குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயிலில் தரிசனத்துக்கு பண்ண வருவேன். 15-18 வருஷம் முன்னாடி தான் நினைக்கிறேன். அப்போ வந்து தொடர்ந்து ஒரு 3 வருஷ காலம் தைப்பூச திருவிழாக்கு அங்கே போய் 10 நாள் உற்சவம் இருந்து சின்ன சின்ன பணிகளை எடுத்து பண்ண முருகப்பெருமானுக்கு அந்த குழந்தை வேலாயுத சுவாமிக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். நிறைய பேர் வரும் பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, திருப்பி போயிட்டு திருப்பி வருவாங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சுச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். இந்த முருகப்பெருமான் என்னென்ன வேண்டும் வரத்தை அள்ளி தராரே அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அது ஒன்று. அதே மாதிரி காந்தி பார்க்கில் இருக்கிற முருகன் கோயில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் கோயில், அதே போன்று பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய முருகன் கோயில், அதே மாதிரி வடபழனி முருகன் கோயில், அதே போன்று பார்த்தீங்கன்னா வயலூர் முருகன் கோயிலில், இப்படி எல்லா கோயில்கள்லையும் குருந்தமலை முருகன் கோயில், இப்படி முருகருடைய கோயிலை பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளவு சிறப்பாக இன்றைய தினத்தில் வந்து இருந்துட்டு இருக்கும். சரி, இன்றைய தினத்தில் பஞ்சாங்க குறிப்புகளில் நாள் எப்படி இருக்குங்கிறத இதோ நம்ம பார்க்க போகிறோம். 11/2/2025 தை மாதம் 29ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம், இரவு 7:31 வரை, பின்பு ஆயில்யம். இன்றைய திதி சதுர்தசி, இரவு 7:50 வரை, பின்பு பௌர்ணமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் பூராடம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்னைக்கு தைப்பூசம் ரொம்ப விசேஷம், செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையிலே விழுந்திருக்கு.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்காக பிரார்த்தனை பண்ணுறவங்க இருப்பாங்க. பேசாமல் இருப்பாங்க சில பேர், மௌன விரதம் செவ்வாய்க்கிழமை. இப்படி இந்த செவ்வாய்க்கிழமையில முருகனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தினமாக இருக்கும். நான் மாதத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருந்துட்டு இருந்தேன் முந்தி. அந்த மாதிரி முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ரொம்பவுமே பலம் உள்ளதாக இருந்துட்டு இருக்கும். இன்றைக்கி பழனிக்கு பார்த்துட்டேன்னா அவ்வளோ ரொம்ப சிறப்பாக அப்படி நடந்து பாத யாத்திரையாக போய் வழிபாடு பண்ணுவாங்க. வேண்டியதெல்லாம் நடக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். வேலை வாய்ப்பு எதிர்பார்த்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி திருமண காரியம் எதிர்பார்த்தவங்களுக்கு திருமணத்தை அள்ளி தருவார். அதே சமயத்தில் தொழில் எதிர்பார்த்தவங்களுக்கு தண்டாயுதபாணி அனுகிரகம் பண்ணுவார். அதே போன்று நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் முருகப்பெருமான் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக, வரத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைக்கி தைப்பூசத்தை பற்றி ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைய தினத்தில் சத்யநாராயண பூஜை, பௌர்ணமி ஆரம்பிச்சிருது இல்லையா, அதனால் சத்யநாராயண விரதம் இருக்கிறது. அதே போன்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் போகிறது. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் சுவாமி திருக்கோயிலில் அந்த தீபத்தை பார்க்கறதுக்காக இன்றைய தினத்தில் போகிறது. இதெல்லாம் இன்றைய தினத்தில் ரொம்பவுமே விசேஷம். நடராஜரை தரிசனம் பண்ணுறது இன்றைய தினத்தில் உகந்த நாளாகவும் இன்றைய தினம் உண்டு. இன்னைக்கு அருட்பெரும் வள்ளலார், அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வள்ளலாருடைய அருட்பாவை படிக்கிறது ரொம்ப விசேஷம். அவருடைய ஜோதிமயமான திருநாள் இன்றைய தினம். ஆக இன்றைய தினத்துக்கே ஒரு சிறப்புகள் உண்டு. ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணியாக காட்சி கொடுத்த அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப முக்கியமானது என்னன்னா, கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனி நடக்கும் பொழுது கடகராசிக்காரங்க கவலைப்படுவாங்க, என்ன பண்ணுறது தெரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஆஹான்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்காதா, அவமானப்பட்டுட்டு இருக்கேன், ரொம்ப மன சங்கடமாக இருக்குது. இன்னைக்கு பாருங்க, பூச நட்சத்திரத்துக்கு மேலே கடகராசிக்கு மேலே சந்திரன் வந்து போகுது. இன்றைய நாள் முதல்ல உங்களுக்கு ரொம்ப நன்னா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா தைப்பூசம் வந்தாச்சு. தைப்பூசத்தில் இப்போ அஷ்டம சனியும் முடிய போகிறது. அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம், நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை நம்ம பார்ப்போம். மேஷராசி நண்பர்களுக்கு வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். அம்மா அப்பா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்ப்பீங்க. வேண்டும் வரத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வத்தை போய் இன்னைக்கு தரிசனம் பண்ணுறதுக்குண்டான அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நிறைய நல்லது நடக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மனசுல தோணுது இன்ட்யூஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சில நேரம் பழிக்கும், சில நேரம் பழிக்காமல் இருந்துட்டு இருக்கும். ரொம்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இது இப்படி அது இப்படின்னு ரொம்ப இமேஜினேஷனில் போயிட்டோம் வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அதுவே உங்களை வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். சில நேரங்களில் கரெக்டாக இருக்கும், சில நேரங்களில் தப்பாக கூட இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா இயற்கையான இடத்துக்கு போயிட்டு ஒரு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரும்போது ஒரு பீஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இது இதுக்கு நடக்குமா, இது இப்படி பிரச்சனையா, இது இப்படி நடக்குமா, இது நடக்குமான்னு பல நேரங்களில் பல விதமான யோசனைகள் அப்பப்போ இருந்து கொண்டிருக்கும். தொழில் புதுசாக யோசிப்பீங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. மேஷ ராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை தரும் அற்புத வழிபாடுங்க.
ரிஷபராசி நண்பர்களே, விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். தம்பி தங்கைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். சில பேர் நம்ம சொன்னதை கேட்பா, சில பேர் சொன்னதை கேட்க மாட்டா. விட்டு கொடுத்துருங்க. சரி, சொன்னதை கேட்காத வரைக்கும் சந்தோஷம்தான். நீங்கள் பட்டதுக்கப்புறம் திருப்பி எங்கிட்டே வருவே இல்லையா, அப்போ பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி மனசில் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி செய்யாத குற்றத்துக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம், அதுலேருந்து மாற்றங்கள் தரும். ஒரு விஷயத்தை நடத்துறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிங்க. அதுக்கப்புறம் இறங்கினதுக்கப்புறம் அதை யோசிக்காதீங்க, குழம்பிக்காதீங்க. அது பாட்டுக்கு நீங்கள் செயல்படுத்திக்கோங்க. நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வாகனத்தை பிறருக்கு இரவல் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. இந்த நீ வச்சுக்கோ, நீ பின்னாடி போயிட்டு வந்து எனக்கு கொடு. அதுக்கப்புறம் ஏதேனும் டேமேஜ் ஆச்சுன்னா அவங்க எனக்கு தெரியுது ஏற்கனவே இருந்ததுன்னு சொல்லிடுவா. அது மாதிரி நகை கொடுக்கறது, வாகனம் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, நம்பி கொடுக்கறதை விட்டுறது இன்னைக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய லாங்குவேஜ் ஸ்கில், இங்கிலீஷ், ஹிந்தி, அதே சமயத்தில் பிரெஞ்சு, இது போன்ற மொழிகள்லாம் கற்றுக்கிறதுல ரொம்ப பிரியமாக இருந்துட்டு இருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்கள் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொண்டு படிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு மன திருப்தியை தரும் அற்புதமான வழிபாடுங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பணவரவுகள் கூடி வரும். நிறைய ஐடியாஸ் எல்லாம் போடுவீங்க. இனிமேல் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இதெல்லாம் நம்ம சரி வருத்தணும், இதெல்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ரொம்ப உதவின்ற இருந்த நண்பர் உதவலை அப்படின்னு சொல்லும்போது மனசுல ரொம்ப சங்கடங்களாகும். ஏன், எதுக்கு, ஏன் இப்படி, நம்மகிட்ட என்ன தப்பு, அவங்ககிட்ட என்ன தப்பு, இப்படி பலவிதமான யோசனைகள் அப்பப்போ இருக்கும். குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய சில பேருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறது, அதே சமயத்தில் இதுக்கு ஸ்கூல் கட்டுறது, இதுக்கு இது கட்டுறது, இது கட்டுறது, இது கட்டுறதுன்னு பலவிதமான யோசனை. இல்லைங்கிற பாட்டை நம்ம சில பேர்கிட்ட பாடி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இருக்குன்னு காமிச்சிட்டோம்னா நம்மக்கிட்ட உதவிகள் கேட்பா. உதவி பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அவங்க அனாவசிய உதவிகள், அனாவசியமான சில விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடாது. இதில் ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்கள் தொழில் ரீதியான முதலீட்டில் ரொம்ப மன திருப்தி இன்றைய தினத்தில் உண்டாகி கொடுக்கும். சில பேர்த்தோட வேலை மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கோபங்கள் வரும், கட்டுப்படுத்தியிருப்பீங்க. முக்கியமான நண்பர்கள் கூட சேர்ந்து ஜாலியாக அங்கேயும் வெளியில் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் சொல்லக்கூடிய சில இன்புட்ஸ் உங்களுக்கு பெரிய ஒரு பலன்களை தரக்கூடியதாக இன்று இருக்கும். இன்றைய தினத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு உடல் ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடுங்க. கடகராசி நண்பர்களே, சிறு விஷயங்கள்லையும் பார்த்து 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 ஒவ்வொன்றையும் கவனிப்பீங்க. சில நேரங்களில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருந்துருக்கும். அதே சமயத்தில் நிறைய யோசனை, சமயோஜ யோசனை, சொல்லப்படாது அப்படின்னு சொன்ன விஷயத்தை பட பட படப்படன்னு சொல்லிடுவேன். அப்படி லூஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஐயோ சொல்லிட்டோமே, நீ சொல்லியிருக்கப்படாது இல்லையா, நீ ஏன் சொன்ன அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவா கேட்பா. அதே மாதிரி கனவுகள் பலிதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாய் தந்தையருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. அவங்களால முடிஞ்ச உதவிகள் உங்களுக்கு இருக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை தரும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் பலவிதமான யோசனைகள் மனசில் தோணக்கூடியதாக இருக்கும். ஐடியாஸ் எல்லாம் தோணும். பின்னாடி எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஹோட்டல் வச்சுருக்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். பால் சம்பந்தமான வியாபாரம், அதே சமயத்தில் மாடு வச்சுருங்க, தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், இளநீர் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொழில் ஒன்று பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் 300 பேர் பயனடைவாங்க இதன் மூலமாக அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய முறையான விஷயங்களை ஆடிட்டிங் சம்மந்தமாகவும் சரி, அதே மாதிரி அக்கௌண்ட் சம்மந்தமாகவும் சரி, அந்த பிஸ்னஸினுடைய ஐடியாஸை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வைக்கலாம், ஆனால் பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் நவக்கிரக வழிபாடு மிகப்பெரிய பலத்தை தரும். சிம்மராசி நண்பர்களுக்கு அனுகூல்யம் உண்டு. சில நேரங்களில் விரயத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இது நடக்கும், இது நடக்காது, எல்லாமே நடந்துருச்சுன்னா, எல்லாமே நினைச்சதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லைன்னு. அதை மாதிரி நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போது நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் அப்பப்போ வரதான் செய்யும். அதை அக்ரி பண்ணி எதனால் வந்துச்சு ஏன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது நல்லது. அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். அப்பப்போ மறதி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருந்துட்டு இருக்கும். இதை மறந்துட்டேனே, ஐயோ இதை போய் மறந்துட்டேனே, அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டேனே, இது மறதி, அதையவே மறந்துட்டேனே அப்படின்ற மாதிரி பல நேரங்களில் மறந்து மறந்து போகக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. ஆனால் காஸ்ட்லியான பொருட்களை வெளியில் எடுத்துகிட்டு போகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. சைக்கிள் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, வண்டி மெக்கானிக்கராக இருந்துட்டு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அதனால் அகலக்கால் வச்சு பணத்தை ரொம்ப முதலீடு பண்ணிடாதீங்க. இன்னொருத்தர் பண்ணுறாங்க இன்னொருத்தர் பண்ணுறாங்கன்னு அப்படி இழுத்து விட்டுற போகிறாங்க. ரொம்ப கவனம் என்பது தேவை பண விஷயங்களில். சிம்மராசி என்பர்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிக்கணும். பெரியவங்ககிட்ட கேட்டு பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழி. கன்னிராசி நண்பர்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்கும், கனவுகள் பலிதமாகும், பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். சில பேருக்கு உங்களுக்கு ஒரு உதாரணமாக இருப்பா, உத்வேகமாக இருந்துட்டு இருப்பா. சில பேர் பார்த்துட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய்ன்னு தெரியும், ஆனாலும் காதில் கேட்டுப்பேன், சிரிச்சுப்பேன். சில பேர்லாம் உண்மை சொல்லுவா, ஆஹா அப்படியான்னு சொல்லிட்டு அதை பொய்யா நினச்சிட்டு இருப்பேன். அதனால் இன்னைக்கு உண்மை பொய்யை பிரித்து பார்க்கறத விட நாம் என்ன பண்ணுறோங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா அதில் ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். துணி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், உணவு சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, அதே சமயத்தில் சினிமா சம்பந்தமான துறைகள் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சில வியாபாரங்கள்லாம் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரும். கன்னி ராசி அன்பர்களுக்கு பட்ட இடத்துலேயே படும்னு சொல்லுவா, கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு விசேஷ பலன்களை தரும்.
துளாராசி நண்பர்களுக்கு இது நடந்தது, இது நடக்கலை, இது இப்படி அது அப்படின்னு குறை சொல்றதை விட எது நடந்ததுன்னு பார்த்து அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பார்க்கிங் கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. கார் வாங்கலைன்னு வருத்தப்படலாம், தப்பு கிடையாது. ஆனால் பார்க்கிங் கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா இதில் சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய விஷயமா வருத்தப்பட்டோம்னா அதுக்கு வேல்யூ இருக்கும். மனசுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது, உடம்புக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. அதை எதுக்கு நம்ம பயன்படுத்தணுங்கிறத நல்லபடியான யோசனை பண்ணிக்கிறது நல்லது. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வியாபாரத்தில் அனுகூல்யமாகும். மிகப்பெரிய நபர்களை சந்திக்கும் பொழுது உங்கள் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கிறது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் நினச்சதை நடத்துனீங்கன்னு ஒரு பெரிய மன சந்தோஷத்தை கொடுக்கும். பெட்ரோல் பங்க் வச்சுட்டு இருக்கவங்க, கேஸ் பங்க் வச்சுட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கூடி வரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். சொந்த பந்தங்கள்லாம் பலவிதமான ஐடியாஸ் கொடுப்பாங்க. இப்படி வாங்கி அதை அப்படி விட்டுடுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு. இப்போல்லாம் நல்லா ஐடியாஸ் கொடுக்குறேன், இதுக்கு முன்னாடி நான் அட்வைஸ் கொடுத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி மனசில் அப்பப்போ நினைப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கொஞ்ச நேரத்தில் தீர்ந்துடும். துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மூகாம்பிகை வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் அனுகூல்யம். பா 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 4-5 நாளாக இந்த டென்ஷனு கொஞ்சம் நஞ்ச கொஞ்சம் நஞ்ச டென்ஷன் இல்லை, இப்போ பரவாயில்ல, இப்போ மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்குது. நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். தலை கனம், அப்படியே தலை கனம்னா தலை கனம் இல்லைங்க, தலையில் கனம், தலையில் வெயிட்டாக இருந்தது. அப்பா தலைவலி, ஒத்த தலைவலி, இந்த தலைவலி, மைக்ரேன், அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் போட்டு பாடாப்படுத்தி எடுத்துருக்கோம். இப்போ பரவாயில்ல, ஒரு யோசனை போட்டு மனசில் குத்தி எடுத்துருக்கோம். இப்போ பரவாயில்ல, நான் இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் அதாக்கும் இதாக்கும், இவா என்ன சொல்லியிருப்பா அவா என்ன சொல்லியிருப்பா, மற்றவாளை பற்றி விட்டுருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. படிப்பதை பற்றி யோசிச்சுக்கோங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பெரியவங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் நீங்கள் தடுத்து வச்சு போகலாமா வேண்டாமா, இனிமேல் போகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இடமாற்றமான மகிழ்ச்சியை தரும். சில பேர் பெருமையாக ஒரு விஷயத்தை சொல்லும்போது வாங்கி சிரிச்சுப்பீங்க, இவா தானே இவங்களை பற்றி குத்தம் சொன்னா, இப்போ பாரு பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சிரிச்சுப்பேன். இன்றைய தினத்தில் சொல்லக்கூடாத சொல்லிடக்கூடாது, கவனம் என்பது தேவை. இது யாருக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன விஷயம் வெளியில் தெரியப்படுத்தப்படும். அதே மாதிரி மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை பண்ணிட்டு இருப்பா, மிகப்பெரிய நிறுவனம் வச்சுட்டு இருக்கிற வாழ்க்கை அனுகூல்யம் தேடி வரும். விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரக்குண்டான அற்புதமான தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, மூகாம்பிகை வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினத்துல கவனமாக சில காரியத்தை எடுத்து பண்ணிக்கணும். மற்றவா பாராட்டுறான்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே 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 எல்லா விஷயத்தையும் அப்படியே பண்ணிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு படத்துல அந்த பசங்க அப்படிங்கிற ஒரு படத்துல இப்ப பாரு அவனுக்கு கோபம் வரும் பாரேன் அப்படின்னு சொல்லுவா. அப்படியே கையை முறுக்குவான், கையை முறுக்குவான் பாரேன் அப்படியே முறுக்குவார். கீழே கல்லை எடுப்பான் பாரேன் அப்படின்னு எடுப்பார். இப்ப வீசுவான் பாரேன் அப்படின்னா வீசுவார். அந்த மாதிரி பிறர் சொல்றதை எல்லாத்தையும் கேட்டுறக்கூடாது. பிறர் மற்றவங்களை பத்தி சொல்லும் பொழுது அதை உண்மைன்னு நம்பிடக்கூடாது. 1க்கு 100 முறை யோசிச்சு செயல்படுத்துறது. கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய்யின்னு சொல்லுவா. அது தீர விசாரிச்சு அதுக்கப்புறம் சரிப்படுத்திக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். துணி சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, கார்மெண்ட் சம்பந்தமான வியாபாரம், பொட்டிக்கு வச்சுட்டு இருக்கவங்க, நகைக்கடை வச்சுட்டு இருக்கவங்க, நகை சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் பண்ண வேண்டாம்.
பிறரை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம், கவனம் என்பது தேவை. அதுமாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை இன்னைக்கு நாள் ஃபுல்லாக இழுக்க வேண்டாம், உட்காந்து ரிலாக்ஸ்டாக பேசிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடாது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு தான் மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். இன்றைய தினத்தில் சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. சில விஷயங்கள் யதார்த்தமாக விட்டுற, சில விஷயத்தை ரொம்ப பிடிமானமாக உட்காந்துட்டு இருப்பேன். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் பிடிமானமாக உட்கார்ந்தது பூரா சக்ஸஸ் ஆயிடும், கவலைப்பட வேண்டாம். அதாவது உங்களை குற்றம் சொன்னால் திருப்பி அவாட்ட பஸ்ட் ஆயிடுவேன், என்ன எப்படி சொல்லலாம் என்ன எப்படி சொல்லலான்னு. ஏன்னா நியாயமாக கரெக்டாக பர்ஃபெக்டாக எல்லாம் பண்ணி திருப்பி குறை சொன்னால் அது கோபம் வருமா இல்லையா? மகர ராசிக்கு இந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். இன்னைக்கு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருது, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறது, கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறது, கொஞ்ச நேரம் உட்காந்து சில வேலைகள்லாம் எடுத்து பண்ணு. இன்னைக்கு ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கிரியேட்டராக இருந்த சில பேர் கிராஃப்டெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவா, சில பேர் தாஞ்சூர் ஆர்ட்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவா, சில பேர் சில கைவினை பொருட்கள்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவா. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பெரிய பட்டங்கள்லாம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும், தேடி வரும். அதே சமயத்தில் சில பேர் கைட் பண்ணுறாங்கன்னா நல்லதா கெட்டதான்னு பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட போட்டு கூட வாங்குவா, அப்படியே உண்மையை சொல்கிற மாதிரி தன்னை பற்றி எல்லாம் சொல்கிற மாதிரி சொன்னால் நீங்கள் எல்லாம் உங்களை பற்றி சொல்லுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பில் சில விஷயம் சொல்லுவா. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு விசேஷ பலன்களை தரும். கும்பராசி நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இது நடக்கல அது நடக்கல அதாக்குமே எதாக்குமே அப்படின்னு பல விதத்தில் யோசிக்கப்படாது. அதே மாதிரி இன்னைக்கு பிரசித்தி பெற்ற முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கூடி வரும். இன்னைக்கு பிரசித்தி பெற்ற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்புங்க மாதிரி போன இடத்துல மதிப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. கார்பெண்டிங் சம்பந்தமாக, அதே மாதிரி பிளம்பிங் சம்பந்தமான ஒர்க் எடுத்து பண்ண, மரம் சம்பந்தமான ஃபர்னிச்சர் ஷோரூம்லாம் வச்சு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன விஷயத்தை ரொம்ப பிடிமானமாக பிடிச்சிக்க வேண்டாம், அப்படியே ரிலாக்ஸ்டாக விடுங்க. மற்றவங்க என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு கேளுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்தால், டாக்டராக இருந்தால், சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். கிளினிக் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், ஹாஸ்பிட்டல் தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க நிச்சயமாக அனுகூல்யம் நடக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு கால் வரும், ரொம்ப முக்கியமான கால். அது மன திருப்தி தரக்கூடிய அற்புதமான காலாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு விசேஷ வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெற்றி பிரயாணமா பிடித்தமானவாளை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப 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 முக்கியமான நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். குழந்தைகள் மூலமாக பெரியவர்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். நல்லவர்களை சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
இன்றைய தினத்தில் டென்ஷன் ஆக்குறா என்ன, அப்படியே சூடாக்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்பா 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 அப்பான்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்க வேண்டாம். பிறர் முன்னாடி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் யதார்த்தமாக இருங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் தெய்வீக பக்தி மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி விரயங்கள் இருக்கும், அது பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கா ஐடியா பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சில விஷயங்களை எடுத்து பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்துல நின்று யோசிக்க வேண்டாம். வேலை இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். டக்குன்னு இன்னொருத்தர் சொல்கிறாங்கன்னு வேலையை மாற்றிடாதீங்க. உங்களுக்கா தோணி ஒன்றை பிடிச்சிட்டு இன்னொன்று விடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் குரு வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. தைப்பூசம் அப்படின்னு சொல்லும் போதே டக்குன்னு நமக்கு யோசனை வருது முருகப்பெருமான் தான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். எந்தெந்த கோயில்களில் ரொம்ப சிறப்பு சொல்லவே வேண்டாம், எல்லா கோயில்கள்லையும் சிறப்பு. அதுவும் குறிப்பிட்டு உலகெங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் ரொம்பவுமே சிறப்பாக நடக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோயில்லையும் ரொம்ப விசேஷமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நடராஜர் கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொரு கோயில்லையும் இன்றைய தினத்தில் அந்த ஆலயத்துக்குட்பட்டு சில வழிபாட்டு முறைகளுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி அருட்பிரகாச வள்ளலாருடைய ஜோதிமயமான அற்புதமான நாள். அதாவது எல்லாத்துக்கிட்டையும் கோவிச்சுட்டார், ஆனால் பக்தர்கிட்ட மட்டும் கோவிக்கல. யாரு? முருகப்பெருமான். ஞானத்தை அருளக்கூடிய முருகப்பெருமான், ஞானத்தை அருளக்கூடிய அற்புதமான தனக்கென்று இருக்கும் பக்தர்களுக்கு ஞானத்தை அருளக்கூடிய தண்டாயுதபாணியாக இருந்த அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. அதாவது எல்லாரும் சேர்ந்து வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக இன்றைய தினத்துல முருகப்பெருமான் மாறுறார். அதுதான் ஒரு பெரிய அற்புதமான நாள். தைப்பூசம்ங்கிறது சாதாரண நாள் கிடையாது. இன்னைக்கு யார் முருகப்பெருமானை வேண்டாரோ மனதார பிரார்த்தனை பண்றாரோ, சில பேருக்கு வேண்ட வேண்ட கண்ணீர் வந்துடும். சில பேருக்கு அப்படி கண்ணை மூடி மனமுருக வேணாலும் கண்ணில் அப்படியே சொட்டு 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 சொட்டா கண்ணில் நிற்கும். அதுதான் உண்மை. அந்த மாதிரி மனசார வேண்டவங்களுக்கு நான் இருக்கேன் கவலைப்படாதேன்னு சொல்லி அனுகிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். உண்மையாக இது நடக்கும். இந்த மாதிரி இன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முருகனை வேண்டுங்க. நான் வெளிநாட்டில் வெளியூரில் எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து 100 கிலோமீட்டர் கோயிலுக்கு போனேன், நான் போக முடியாது, 100 மைல் தாண்டி நான் போனோம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கவலையப்படாதீங்க. வீட்டில் முருகர் படம் இருந்ததா ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு கந்தசஷ்டி கவசமோ இல்லை முருகா முருகா முருகான்னு மனசார வேண்டி ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. 2 புஷ்பத்தை போடுங்க, நீயே எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட விட்டுருங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்படி இன்றைய தினத்தில் தைப்பூசத்தை ரொம்ப அழகாக கொண்டாடுங்க. வேல் வச்சுட்டு இருக்கிறவா பூஜை பண்ணுங்க. முருகன் எனக்கு என்னமோ மனசில் ஒரு பெரிய பிடிமானமாக இருக்குது, எல்லாரும் முருகா முருகாங்கிற, ஆனால் இது வரைக்கும் நான் வேண்டினதில்லை, இன்னிலேருந்து நான் வேண்டலான்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய மாற்றம் தரக்கூடிய அற்புதமான காலமாக மாறும். இன்றைய தினம் தைப்பூச திருவிழா. இன்றைய தினத்தில் தை பிறந்தா வழி பிறக்கும்னு மாதம் ஆரம்பிக்கும் போது சொன்னோம், பொங்கல் அப்போ சொன்னோம். இது உண்மையான நாள். இந்த தைப்பூசம் ரொம்ப விசேஷமான நாள். இன்றைய தினத்தில் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.